அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தின் வானிலையில் மாற்றம் ஏற்பட உள்ளது. குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை எச்சரித்த த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திலிருந்து உடனடியாக நாடு கடத்தப்படும் ஏழு விதமான குற்றங்கள் எவை என்பது தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னென்ன குற்றங்கள் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்துடைய போக்குவரத்து துறை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அடுத்து kuwait மெடிக்கல் தொடர்பான முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இன்றும் நாளையும் வானிலையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக மணல் காற்று, மிதமான மழை முதல் சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக வாகன ஓட்டுநர்கள் வாகனம் ஓட்டும் போது கவனமாக வாகனம் ஓட்டுங்கள். அதுபோல் வானிலை மாற்றம் ஏற்படுவதால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் போகவும் வாய்ப்புள்ளது. சளி, இருமல், ஜுரம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால உங்கள் உடல்நலம் மீது அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுபோல் நீங்கள் வசிக்கக்கூடிய ஏரியாவில் மணல் காற்று அல்லது மழை பெய்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait நாட்டில் குற்றம் செய்தால் உடனடியாக நாடு கடத்தப்படும் குற்றங்கள் லிஸ்ட்டை பார்ப்போம். அதுபோல் இதற்கு செகண்ட் சான்ஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட், kuwait தெருக்களில் பப்ளிக் ஏரியாவில் சண்டை போட்டால் உடனே டிபோர்டேஷன் தான். செகண்ட் பார்த்தீங்கன்னா விசா எக்ஸ்பைரி ஆகி குவைத்தில் இருந்தால். மூன்றாவது விசா இருந்தும் மற்ற கம்பெனிகளை வேலை செய்வது. நான்காவது kuwait மற்றும் kuwait நட்பு நாடுகளின் தலைவர்களை பற்றி தவறாக பேசி சோசியல் மீடியாவில் வீடியோ போடுவது. ஐந்தாவது டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுவது மற்றும் ரெக்லஸ் டிரைவிங். ஆறாவது பொதுவெளியில் அநாகரிகமாக நடந்து கொள்வது. ஏழாவது கூட்டமாக கூடி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவது. இவை அனைத்துமே உடனடியாக குவைத்திலிருந்து நாடு கடத்தப்படும் குற்றமாகும். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதித்து நடந்தால் மட்டுமே நம்மளால் குவைத்தில் நிரந்தரமாக வாழ முடியும். அடுத்த தகவல், குவைத்துடைய பொது போக்குவரத்துறையான த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பின்படி போக்குவரத்து விதிமுறை செய்யும் வாகனங்கள் இத்னேன் ஷஹர், அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு மாதங்கள் வரை வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது நான்கு வகை விதிமுறை செய்தால் இரண்டு மாதங்கள் வரை வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். அது என்னன்னா பார்த்தீங்கன்னா முதலாவது யூட்டன் போடும்போது வாகனத்தை முந்தி செல்வது, இரண்டாவது தடை செய்யப்பட்ட பகுதிகளில் வாகனத்தை நிறுத்துவது, மூன்றாவது வாகனங்களுக்கு இடையூறு செய்வது, நான்காவது சாலைகளை மறிப்பது. இது போன்ற வயலேஷன் செய்தால் அபராதம் மட்டும் இரண்டு மாதங்கள் வரை வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க நம்ம ஊர் ரோடு நினைத்து காரை ஓட்டாதீங்க, அதிக எச்சரிக்கையாக காரை ஓட்டுங்க. இந்த மிக முக்கியமான அறிவிப்பை அனைத்து டிரைவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா ரெண்டு மாதம் கார் பறிமுதல் செய்யப்பட்டால் மீண்டும் அந்த காரை பழைய மாதிரி ஓட்ட முடியாது, அதிகமாக செலவு வைக்கும். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நான் ஹாதிம் விசாவில் டிரைவராக வேலை செய்கிறேன். லீவுக்கு ஊருக்கு போயிட்டு kuwait வந்த பிறகு விசா ரினியூவல் செய்வதற்கு முன்னாடி மெடிக்கல் எடுக்கணுமான்னு கேட்டிருக்காரு. இதற்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாதிம் விசா தொழிலாளர்கள் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் kuwait வந்த பிறகு விசா ரினியூவல் செய்வதற்கு முன்னாடி லாசிம் கட்டாயமாக kuwait மெடிக்கல் எடுக்கணுங்க. அதில் ஃபிட் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு விசா ரினியூவல் செய்யப்படும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஷூன் விசா தொழிலாளர்களுக்கு இந்த சட்டம் கிடையாது. ஒன்லி ஃபார் ஹாதிம் விசா தொழிலாளர்கள், அதாவது ஹவுஸ் டிரைவர், ஹவுஸ் பாய், ஹத்தாமா இந்த விசாவில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது.
சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பதினேழாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தஞ்சு தினார் நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தோரு தினார் எழுநூற்றி பதினேழு ஃபில்ஸாக உள்ளது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து மற்ற பிற வெளிநாடுகள்லேருந்து நாட்டுக்கு வரும்போது ஊருக்கு வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு, அதாவது ஆண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். பெண்களாக இருந்தால் இருபது கிராம் வரைக்கும் கொண்டு வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குவைத்லேருந்து இந்தியா வரும்போது இதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.